வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட். இப்போ நம்ம ஒரு அருமையான ஆண்டனி ஸ்கூலுக்கு பின்னாடி உள்ள ஒரு அப்ரூவ்டு பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பர்களும் சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்த்துக்கிட்ட நண்பர்கள் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒரு தகவல் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். சில பேர் ரேட்டு என்ன, அதாவது நம்ம ஃபோன் நம்பரும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோவிலே வந்து நம்ம பேர், நம்ம ரியல் எஸ்டேட்டோட பேர் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பேர் போ அதுக்கப்புறம் நம்ம ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அதனால் நிறைய பேர் வந்து ஃபோன் நம்பரில் இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்கான்னு கேட்குறாங்க. அதே மாதிரி நான் வந்து உங்களுக்கு என்ன, உங்களுக்கு ஃபோன் நம்பரை கொடுத்துருந்தா நீங்கள் எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் அங்கே ஃபோனில் கேளுங்க. கமெண்டில் கேட்குறத விட நீங்கள் ஃபோனில் கேட்குறது ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்ம உங்களுக்கு பேசுகிறதும் கரெக்டாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோவோட தகவல் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். பாதி பேர் டக்குன்னு ஸ்கிப் பண்ணி போயிட்டு போயிட்டீங்கன்னா அப்புறமே நம்ம சொல்கிற தகவல் கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து தகவல் நம்ம வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதேமாதிரி யூடியூப் சேனலை வந்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு நீங்கள் பட்ஜெட்டில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஒரு இடமோ இல்லை வீடோ ஏதோ ஒரு பட்ஜெட்டில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அது நம்ம போடுறத நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், அப்போ தான் நம்ம போடுற வீடியோ சரி ரைட்டு இந்த இடம் இதில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நம்ம போடுற வீடியோ ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கு வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்தோட டீட்டெயிலை சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆண்டனி ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா இதுதான் பிளாட்டு. பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பிளாட்டு. மோப்பு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி மோப்பு இருக்குது. அஞ்சு புள்ளி முப்பத்தி நாலு சென்ட்டு. நல்ல அருமையான மோப்பு. அதே மாதிரி ரோடு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு இருக்குது உங்களுக்கு. நல்ல அகலமான ரோடு. இதுதான் பிளாட்டு.
இது பாதை. இந்த வண்டி போது பார்த்தீங்கன்னா இது வந்து நாற்பது அடி ரோடு. இந்த நாற்பது அடி ரோடு எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆண்டனி ஸ்கூல்லேருந்து அப்படியே வரும். இந்த வீடு இருக்குது பாருங்கள். இந்த வீட்டுக்கு முன்னாடி ஆண்டனி ஸ்கூலுக்கு ஒட்டினாப்புல மேற்க பார்த்து வரும். இது ஆண்டனி ஸ்கூலு. அந்த ரோட்டில் அப்படியே எண்டில் இருந்து நமக்கு நாற்பது ரோடு அப்படியே இங்கே வந்து இந்த இடத்துக்கு வரும். கரெக்டாக பேக் சைடு தான் இருக்குது, பின்னாடி தென்புறம் இருக்குது. அதே மாதிரி இந்த ரோடு உங்களுக்கு நாற்பது அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. பிளாட்டு பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பிளாட்டு, நல்ல நாற்பது அடி முகப்பு இருக்குது. பிளாட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த பிளாட்டு. ரோடு நல்ல அகலமான ரோடு, இங்கிட்டும் ரோடு இருக்குது பாருங்கள். பக்கத்தில் அந்த சைடில் வீடுகள் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த லைனில் தண்ணி கட்டாது, நம்பி வாங்கலாம். இதிலிருந்து இது வரைக்கும் இந்த கல்லுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கல் அது வரைக்கும். அந்த எண்டு வந்து அந்த சிவப்பு கல், அது அந்த எல்லோ கலர் இருக்குல்ல, அது இங்கிட்டு கீழ் பக்கம் நல்ல மோப்பு. நாற்பது மோப்பு இருக்கிறதுனால நம்ம ரெண்டு சைடை பிரிக்கணும், பிரிச்சுக்கலாம். சப்போஸ் எனக்கு வந்து அஞ்சு அஞ்சு செண்டை வேண்டாம், எனக்கு பாதி வேணாலும் பாதியாக பிரித்து வாங்கிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இருபது அடி மோப்பு கிடைக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் பாதியாக வாங்கிக்கலாம். பக்கத்தில் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ச வீடு கட்டுறதுக்கு வந்து ஈபியும் அதில் இருக்குது. இருக்கு பாருங்க, இதுல இருந்து பக்கத்தில் இருந்தா இருக்கு பாருங்க. ஒரு போஸ்ட் எடுத்தோம்னா நமக்கு ஈபி லைன் கிடச்சிரும். நாற்பது ரோட்டில் இருந்து உங்களுக்கு மூணாம் பிளாட்டாக வருது. இதுவும் நாற்பது ரோடு தான். அதுமாதிரி பக்கத்தில் பாருங்கள், அங்கெல்லாம் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. டெவலப் ஏரியா தான். உங்களுக்கு வந்து வாங்கி போனாலும் வாங்கி போடலாம், இல்லை வீடு கட்டினாலும் வீடு கட்டுறது சூப்பர் இடம், நல்லா அருமையான இடம். இது பாருங்க, இது எல்லாமே அப்ரூவ் பிளாட்டு. இது அந்த சைடில் இருக்குது. அதுவுமே உங்களுக்கு முப்பது ரோடு தான் இருக்கும். இது நாற்பது ரோடு இருக்குது. ரேட்டு அதை விட குறை கம்மி தான் இது. சுற்றி பாருங்கள், வீடுகள் நிறையா இருக்குது. இது ஆண்டனி ஸ்கூல். ஆண்டனி ஸ்கூலுக்கு நேராக பின்னாடி தான் இருக்குது. ஸ்கூல் வந்து நம்ம நடந்து போகிற தூரத்தில் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் இல்லை. நம்ம இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், நடந்து போகிற தூரம் தான். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும். அதுமாதிரி நம்ம பிளாட்டுக்கு பக்கத்தில் சிறப்பம்சம் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டனி மெட்ரிகுலேஷன் இருக்குது ஸ்கூலு. இதுக்கு அடுத்தாப்புல எங்கள் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஷோரூம் ஏற்ற மாதிரி ஆண்ட் ஸ்கூல் இருக்குது, சிபிஎஸ்சி. அது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் இல்லை ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அதுமாதிரி ஏபிசி காலேஜும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும், ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே தான் இருக்கும். டிமார்ட்டு இந்த இது பாருங்கள், அந்த வாட்டர் டேங்க் இருக்குது பாருங்கள். இதுக்கு அடுத்தாப்புல தான் டிமார்ட் இருக்குது. இது செல்வராஜ் ஆஸ்பத்திரிக்கு பின்னாடி உள்ள வாட்டர் டேங்க். செல்வராஜ் ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் பின்னாடியே வந்துடும். உங்களுக்கு டிமார்ட்டு வேலை வந்து மார்க்கெட்டுக்கு.
பிளாட்டு நல்லா அருமையான பிளாட்டு. ரோடும் பார்த்தீங்கன்னா நல்லா நாற்படி ரோடு. அதனால் தவற விட வேண்டாம். அதேமாதிரி உங்களுக்கு நாள் போக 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 உங்களுக்கு ரேட்டு கூட தான் செய்யும் வழியே குறையாது இந்த ஏரியாவில். அதனால் நீங்கள் வாங்கி போடலாம். மழைக்கு தண்ணிக்கு வந்து மழை எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த லைனில் தண்ணி கிட்டாது. உங்களுக்கு மூணு பக்கமாக வரலாம். ஒன்று செல்வராஜ் ஆஸ்பத்திரி நம்ம சாமி பல்க்லேருந்தும் வரலாம், புல்லட் ஷோரூம்லேருந்தும் வரலாம், சங்கரப்பெரியிலேருந்தும் வரலாம், நம்ம மீளவட்டம் ரோடு சனீஸ்வரன் கோயிலேருந்து உள்ளேருந்தும் வரலாம். நமக்கு நாலு வழி இருக்குது. அதனால் தவற விடாதீங்க நண்பர்களே. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நம்ம போடலாம், இல்லை உடனே வீடு கட்டினாலும் அதுக்கு தேவையான எல்லா வசதியும் இதில் இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இபி லைன் இருக்குது, தண்ணி லைன்லாம் அந்த அதில் இதில் போட்டிருக்காங்க, நம்ம எடுத்துக்கலாம். தண்ணி லைன் இப்போ கங்கா பரமேஸ்வரி கலைக்கு வந்துருச்சு. அதனால் நம்ம அப்ளை பண்ணாலும் கிடைக்கும். விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.